அரசியல் அப்படின்னு சொன்னாலே அதுல பல வகைகள் இருக்கு. ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா காலாகாலமா ஒரே கட்சிக்கு தான் வந்து ஆதரவு கொடுப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கட்சியில அப்பாவும் இன்னொரு கட்சியில மகனோ இல்ல மகளோ இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அண்ணன் ஒரு கட்சியில தம்பி ஒரு கட்சியில அப்படின்னு மாறி மாறி இருப்பாங்க. சோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பிரச்சார கூட்டத்துல இருக்கும்போது எதிரணியில இருக்கிற தன்னோட ஆட்களை வந்து விமர்சனம் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தர்ம சங்கட நிலை ஏற்படும். அந்த நிலைதான் இப்போ தமிழிசைக்கு ஏற்பட்டிருக்கு. வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரியில மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் பாஜக சார்பில் போட்டியிடுறாரு. இந்த நிலையில நேற்று நள்ளிரவு காங்கிரஸ் கட்சி தன்னோட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருந்தாங்க. அதுல கன்னியாகுமரி தொகுதியில பாஜகவை எதிர்த்து எம்எல்ஏவா இருக்கிற ஹெச் வசந்தகுமார் போட்டியிடுறாரு. அண்ட் எப்படி இருந்தாலுமே ஒரு பிரச்சார கூட்டத்துல ஒரு கட்சி தலைவர் தன்னோட வேட்பாளர்களை பத்தி சொல்றதை விட எதிராளிகளோட பலவீனத்தை கண்டிப்பா சொல்வது உண்டு. அந்த வகையில பாஜகவோட மாநில தலைவரான தமிழிசை இருக்காங்க. அதே போல கன்னியாகுமரியில போட்டியிடுற ஹெச் வசந்தகுமார் தமிழிசையோட சித்தப்பா அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல தூத்துக்குடியில போட்டியிட போற tamilisai soundararajan எப்படியும் கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணனை ஆதரிச்சு ஒரு பிரச்சாரம் செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி ஒருவேளை tamilisai soundararajan பொன் ராதாகிருஷ்ணனை ஆதரிச்சு பேசினாங்க அப்படின்னா நிச்சயமா எதிரணியில இருக்க தன்னோட சித்தப்பாவை பத்தி அவங்க கண்டிப்பா பேசி ஆகணும். சோ இந்த நேரத்துல பாஜகவை சப்போர்ட் பண்ணி பேசல அப்படின்னா தன்னோட கட்சி தலைமைகளோட அதிருப்தியை அவங்க சம்பாதிக்க நேரிடும். சோ இப்படி ஒரு தர்ம சங்கடமான நிலையில தான் இப்போ tamilisai soundararajan இருக்காங்க. மேலும் திமுக தலைமையில போட்டியிட உள்ள காங்கிரஸ் கட்சி தன்னோட வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. அதன்படி தனி தொகுதியான திருவள்ளூர்ல கே ஜெயக்குமார், கிருஷ்ணகிரியில ஏ செல்லக்குமார், ஆரணியில எம் கே விஷ்ணு பிரசாத் ஆகியோர் போட்டியிட உள்ளனர். கரூர் மக்களவை தொகுதியில ஜோதிமணி, திருச்சியில திருநாவுக்கரசர், தேனியில EVKS Elangovan, விருதுநகர்ல மாணிக் தாகூர் ஆகியோர் களம் காண்கிறார்கள். மேலும் கன்னியாகுமரியில ஹெச் வசந்தகுமார் போட்டியிட போறாரு. இந்த நிலையில இப்போ எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ஹெச் வசந்தகுமாரோட பேரு வேட்பாளர் பட்டியல்ல அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ இருக்கிற எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணாதான் மக்களவை தேர்தல்ல போட்டியிட முடியும் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல செய்தி பரவி இருக்கு. ஒரு எம்எல்ஏ பதவியில இருப்பவங்க எம்பி தேர்தல்ல கூட போட்டியிடலாம். அதே மாதிரி மக்களவை தேர்தல்ல ஜெயிச்சா மட்டும்தான் அவங்க எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணணும். ஆதாயம் தரக்கூடிய இரு பதவிகளை ஒருவர் வகிக்க முடியாது அப்படின்றதுனால இந்த பதவியை அவங்க ராஜினாமா பண்ணணும் அப்படின்றதுதான் விதி. ஆனா எம்பி தேர்தல்ல போட்டியிடுவதற்கே எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்யணும் அப்படின்னு பரவுற செய்தி தவறானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.